தேர்தலில் புதிய தமிழக கூட்டணி நிலைப்பாடு குறித்து புதிய தமிழக மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள் மாவட்ட செயலாளர்களுடைய கருத்தை செய்வதற்காக இன்று கோவையில் தலைமையில் மதியம் இரண்டு மணி முதல் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது இன்று நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் புதிய தமிழக கட்சியினுடைய அரசியல் வேறுபட்ட குழு உறுப்பினர்கள் நூற்றி ஒன்பது பேர் கலந்து கொண்டார்கள் அவரிடத்தில் பன்னிரண்டு கேள்விகள் அடங்கிய ஒரு பணிக்கு எடுக்கப்பட்டு இன்று தமிழகத்தில் நிலவக்கூடிய தேர்தல் பல நிலவரம் குறித்து அவரிடத்தில் எடுக்கப்பூர்வமாக பெறப்பட்டது அத்துடன் தொடர்ந்து உங்களுடைய கள அனுபவங்கள் குறித்தும் பிற்பகல் கேட்கப்பட்டு வருகின்றன இன்று நடைபெற்ற புதிய தமிழக கட்சியினுடைய உயர்மட்ட குழு கூட்டத்தில் கூட்டணி கொடுத்து முடிவுகளுக்கு முழு அதிகாரம் கொடுத்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அந்த தீர்மானத்தை நான் அர்ப்பணிக்கிறேன் புதிய தமிழர் கட்சியின் அரசியல் உயர்மட்ட குழு கூட்ட தீர்மானம் இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான காலகட்டத்தில் நடைபெறுகிறது தேசிய அளவிலும் மாநில அளவிலும் பல்வேறு மாறுபட்ட அரசியல் சோழர்கள் நிலவுகின்றன தமிழக மற்றும் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெற்று செல்லக்கூடியவருக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது மத்தியில் அனைத்து தரப்பு மக்களுக்கான சம உரிமை சம தர்ம அரசாங்கத்தில் நிறுவ வேண்டிய அதே நேரத்தில் பரந்து இறங்கக்கூடிய தமிழகத்தின் அனைத்து தரப்பு மக்களின் பொருளாக ஓங்கி ஒழிக்கவும் தமிழகத்திற்கான அரசியல் பொருளாதார சமூக உரிமைகளை போராடி பெற்றுத் தர வேண்டியவர்களாகவும் இருக்கிறார்கள் மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த அந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள் நாடாளுமன்றத்தில் தாங்கள் பிரதிநிதப்பட்டிருக்கும் மாநிலம் மற்றும் தொகுதி மக்களின் உரிமைகளும் இப்படி பேச முடியாமலோ அல்லது பேசாமலும் இருந்து விருந்து தவறை தரக்கூடிய நிகழ்வாகவே அண்மை காலமாக இருந்து வருகிறது அந்த தேக்கத்தை உடைத்து எடுத்து தங்களை தேர்வு செய்யக்கூடிய ஒவ்வொரு வாக்காளர்களின் அபிலாசங்களை நிறைவேற்றக்கூடியவர்களால் அடுத்த தலைமுறைக்கும் ஒரு வலுவான பொருளாதார சமூக கட்டத்தை உருவாக்கும் வகையிலும் ஒவ்வொரு நாடாளுமன்ற பிரதமையும் விளக்கிட வேண்டும் என்பதே புதிய தமிழக கட்சியின் கொள்கையிலும் கோட்பாடும் ஆகும் எனவே நாடாளுமன்ற தேர்தலில் புதிய தமிழக கட்சியினுடைய வெற்றி என்பது தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களுக்கான சமத்துவத்திற்கான கூடிய தமிழகத்தின் அனைத்து பகுதிகளில் சம வளர்ச்சியின் திறகு பலாகவும் விளங்கும் புதிய தமிழர் கட்சி துவங்க பெற்று கடந்த இருபத்தி ஆறு பல முறை நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கும் நாடாளுமன்றத்தில் அங்கம் பெறாது வேதனை செய்யது வேறப்படைய முப்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற தொகுதிகளில் புதிய தமிழர் கட்சியின் வாக்கு புதிய தமிழர் கட்சி அங்கம் பெறும் கூட்டணியில் கூட்டணியின் வெற்றிக்கு வந்து வகையில் உள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் புதிய தமிழர் கட்சி வெற்றி தமிழகத்தின் உரிமைகளையும் மீட்டெடுக்க ஓகிக் கொடுக்க உதவிடும் இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த லட்சியத்தை நிறைவேற்ற வெற்றி ஒன்று மட்டுமே இர பொருட்களாகக் கொண்டு கள நிலவரங்களை முழுமையாக ஆய்வு செய்து வலுவான கூட்டணியில அங்கம் பெற்றிட புதிய தமிழக கட்சியின் அரசியல் உயர்மட்ட குழு கூட்டம் புதிய தமிழக கட்சியின் தலைமை மீது முழு நம்பிக்கை வைக்கிறது அதனுடைய அடிப்படையில் உரிய யுக்திகளை வகுத்து முடிவுகளை எடுக்க புதிய தமிழர் கட்சியின் திருமண தலைவர் டாக்டர் எனக்கு புதிய தமிழர் கட்சியின் அரசியல் உயர்மட்ட குழு கூட்டம் ஏகமனதாக முழு அதிகாரம் அளிக்கிறது வலுவான கூட்டணியில் இறங்க வேண்டும் சொல்லிட்டு தீர்மானம் வலுவான கூட்டணி வந்து வலுவான கூட்டணி எப்படின்னு சொன்னா

வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து தேசிய ஜனநாயக முதல் இடம்பெற்றிருந்தோம் இப்படி தேசிய ஜனநாயக கூட்டணி என்று புதிய தமிழக கட்சி முழுக்க முழுக்க ஒரு சுதந்திரமான நிலையில் வந்து இன்னைக்கு அரசியல் சூழலில் நாங்கள் கட்சி தமிழ்நாட்டினுடைய குரல் வந்து விளக்கணும் மாநிலத்துடைய உரிமைகள் பாதுகாக்கப்படணும் அந்த அந்த நிலையில் தான் நாங்க

எுடைய நிலைப்பாடு கொடுத்தா இன்னைக்கு வந்து நாங்க வந்து எங்களுடைய நிலைப்பாடு புதிய தமிழர் கட்சி இந்த முறை நாடாளுமன்றத்துல வந்து அங்கம் பெறணும் வெற்றி பெறணும் அதுக்கு வந்து வெற்றிக்கு வந்து அரிட்டிமேட்டிக்காவும் அதாவது வந்து எண்ணிக்கையினுடைய அடிப்படையிலும் வெட்டி வாய்ப்பு யாரும் உண்டாக்கி தரும எல்லாவற்றையும் நான் வந்து எல்லாருமே நான் வந்து ஆய்வு செய்தால்தான் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது இன்னும் நான்கு நேராக இருந்த ஏப்ரல் மாசம் தேர்தல நாங்க வந்து பல அளவு இன்னும் ஆய்வு செய்து வந்து சரியான முடிவெடுப்போம் அது எங்களுடைய கட்சியினுடைய பிறந்தவும் இருக்கும்

நாங்கள் ஒவ்வொருத்தருடையும் வந்து பன்னெண்டு கேள்விகள் கொடுத்து ஒவ்வொருத்தருடைய மனதில் என்ன இருக்குது கடையில் என்னன்றதை நாங்கள் வந்து எழுதி வாங்கிக்குவோம் ஸோ இதெல்லாம் ஆய்வு செஞ்சுட்டு நாங்கள் வந்து ஒரு நல்ல முடிவு எடுப்போம் அதனால் இன்றைய வேலையில் யாரோட முன்னணி என்பதெல்லாம் வந்து இப்பொழுது நாங்கள் வந்து இன்னும் முடிவு பண்ணல அதுக்கு இன்னொரு சில நாட்கள் இருக்கிறதாகவே நன்றாக இருக்கும் அதிமுக உங்கள்கிட்ட வந்து ஆளுகள் கேட்டதாக உண்மையாக தான் இல்லை வேறு எதாவது கேட்டால் அதாவது நாடாளுமன்ற தேர்தலோ சட்டமன்ற தேர்தலோ அப்படிங்கிற போது ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வந்து இயல்பாக அது வந்து ஒரு புதிய விஷயமே ஆனால் எந்த கட்சி அணுகினார்கள் எந்த கட்சி அணுகலையும் இருக்கும் வந்து எல்லா கட்சிகளும் பேசுவது என்பது இந்த ஒரு அரசியல் கட்சிகள் தேர்தலில் பேசுவது என்பது இயல்பான விஷயம் தமிழகத்துல வந்து மூன்றாவது கூட்டணிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படி அமைஞ்சாலும் வாய்ப்பு இருக்குமா வெற்றி

இது இப்போ வந்து இன்னும் ரொம்ப பெரிய ஏழி வந்து நாங்கள் அந்த கோரிக்கையெல்லாம் எத்தனை நாளோ நாங்கள் சொல்லி அதெல்லாம் காலங்களுக்கு போச்சு அவங்க கைவிட்டாங்க அதனால் அவங்க செய்வாங்க செய்த நம்பிக்கை எல்லாரும் இல்லை அதனால் இப்பொழுது வந்து கோரிக்கைகளை வந்து என்ன கோரிக்கை விட்டது வந்து நாடாளுமன்ற தேர்தல் இது தமிழ்நாட்டினுடைய ஏழு கோடி மக்களுடைய ஒட்டுமொத்தம் அல்லது தான் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் இன்னைக்கு வந்து ஒரு வலுவான பொருள் நாடாளுமன்றத்தில் குறிப்பிடத்து தான் என்னுடைய எண்ண அதை நோக்கி மட்டுமே நாங்கள் இருக்கிற ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து பரந்திக்கக்கூடிய வகையில ஒரு வாய்ஸ் அங்க வேணுமோ அதுதான் இப்போ இதே பாருங்க இப்போ எத்தனையோ பிரச்சனை பேசப்படுது ஆனா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து எந்த நாளும் வந்து சேரல ஒரு வாய்ஸ் வந்து ஸ்ட்ராங் அந்த வாய்ஸ் பொறுத்தது தான் அதுக்காக தான் நாம் வந்து எல்லா மாவட்டத்தில் எந்த யாருக்கும் அவங்களுடைய பிரதான தனியாக இந்த பிரசந்தம் எதுக்கு இல்ல நாராயண மட்டும் நாங்கள் இல்லை அதை பற்றி நாங்கள் வந்து தேர்தல் அறிக்கையில் வந்து அதை பத்தி நான் சொல்லுவோம் இன்னும் கூட்டணிகளே உருவாக போது அதை பற்றியெல்லாம் வந்து ஒரு பெரிய தேசிய அளவு நடக்கூடிய தேர்தலில் ஒரு ஒரே ஒரு பிரச்சனை வாய்ப்பில்லை தேர்தலுக்கு கீழ் என்னென்ன சொல்லுவோம் இப்பொழுது வந்து வலுவாக கூட்டணி அமைக்கிறது மட்டும் மட்டும்தான் இன்றைய அரசு கூட்டத்தில் இடம்பெறக்கூடிய அம்சம் மற்றபடியா தேர்தல் நாங்கள் வந்து கூட்டணி இடம்பெற்று என்னுடைய கட்சியின் சார்பாக என்ன கோரிக்கை வைக்கப்படும் தேர்தல் அடிப்படையில் பின்னாடி சொல்லுவோம் தமிழ்நாட்டுக்கு நான் பெறக்கூடியது புதிய தமிழர் கட்சிக்கு வந்து நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு கூட்டணியில் நலம் பெறுவது வலுப்படுத்துவது இதுதான் வந்து என்னுடைய கண்டிப்பை குறிப்பிட்ட மாதிரி மூன்று அணிகள் சொன்னீங்க அதிமுக திமுக அணிகள் மூன்றாவது பாஜக இல்ல அப்படி சொல்ற நாட்டுல வந்து தெளிவா இருக்கு தெளிவாக நீங்க பாராட்டி பேச பயணிச்சீங்க அதாவது யார் மோடி மட்டுமல்ல தமிழ்நாட்டு நல்லது எந்த யார் செய்தாலும் அதை வந்து அவருடைய காலகட்டத்தில் பாராட்டியிருக்கிறது ஏதாவது வந்து மக்களுக்கு வந்து அது தொல்லை கொடுக்கக்கூடியதாக இருந்தால் அது விமர்சனம் வேற வந்து பகை உணர்வோடோ எதிரி தன்மையோட வந்து எதையும் விமர்சனம் பண்ணதே வந்து தேசிய நல்ல ஒரு விஷயம் இருக்கின்ற போது அந்த அந்த நோக்கத்தோட வந்து அதை பாராட்டியிருக்கும் அதே சமயத்தில் வந்து இப்படியே வந்து நீங்க மோடி எல்லாம் வந்து தனியார் கொடுக்கற போது நான் வந்து அப்போஸ் பண்ணுவோம் ஏர்போர்ட்டுகள் அதே போல வந்து துறைமுகங்களை வந்து தனியார் கொடுக்குற போது கடுமையா அப்போஸ் பண்ணுறோம் சில விஷயங்கள் ஆதிக்கிறோம் அதுக்காக வந்து அவர்களை ஆதித்து விட்டோம் இருந்து சொல்றது எல்லா அவர்களை எடுத்துக்கிட்டோம் தெரிஞ்சுக்கிறோம் அதே போல தமிழ்நாட்டுலயும் வந்து நல்ல திட்டங்களை தவறான திட்டங்களை விமர்சனம் இப்பொழுது நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேவை இது வந்து தேசிய அளவுக்கு வந்து சென்ட்ரல்ல கவர்மெண்ட்டை எப்படி எப்படிப்பட்ட கவர்மெண்ட் அதே போல மாநில வந்து எப்படிப்பட்ட இருந்தால் வந்து மாங்களுக்கு வந்து உரிமைகளை மேம்படுத்த முடியுங்கிறதுக்கான ஒரு தேர்தல் ஆனா வந்து சிறிய இடத்துக்கான தரிசைகளை இதனை எடுத்து நடத்த முடியாது மேஜர் மெகா அதாவது

இரண்டாயிரத்தி நாலு தேர்தலில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒன்பதுல தொண்ணூத்தி எட்டுல இந்தியாவில் நடைபெற்ற எந்த தேர்தலையும் இவர் தான் இந்த கட்சியிலே ஒரு வேட்பாளர் இருப்பது நாடு கொடுக்க இருக்கின்ற நாங்க வந்து

अथे <laughs>

ஒரு உறுப்பினர் வந்து ஒரு முக்கியமான இஷ்டம் பேசும்போது வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து அதிகமான வெள்ள நிவாரண வேணும் அப்படின்னு கொடுக்கலாம் கொடுக்க தேவையு நாங்க கொடுத்துட்டோம் கருத்துறது அதை டைவர்ட் பண்ற மாதிரி அதான் கருத்துறது நிதி கொள்ளா என்பது

ஒரு ஒரு மாநிலத்தினுடைய ஒட்டும தான் நல்லது நான் வந்து இப்போ தூத்துக்குடி திருநெல்வேலியில் ரெண்டு டிஸ்டிக்லேயும் நான் போய் வந்து ஒர்க் பண்ணுங்க அந்த டேமேஜ் வந்து இட் இஸ் டெஃபினட்டா மிகப்பெரிய டேமேஜ் புறக்கணும் கடைசிகளிலும் வந்து ரெண்டு பேருக்கும் வந்து கடைகளோட திசை எல்லா குளங்களும் போயிடுச்சு பல்லாயிரம் ஒன்று அதை வந்து ரெனோவேஷன் பண்றது ஸோ அதனால வந்து அந்த நிதி கேட்குற போது வந்து நாங்கள் கொடுக்குறோம் கன்சிடர் பண்றோம் அதெல்லாம் வந்து வரணும் அதுல இருந்து டைவர்ட் பண்றதுக்கு நாங்க முதல்ல அறிவு அறிவிப்பு அதெல்லாம் வந்து மூன்று அடிகள் தமிழ்நாட்டில் மூணாவது அடி நாலின்னு சொன்னிருக்காரு மூணாவது அடி மூணாவது சொல்லும் சொல்லும்போது பிரதானமான ரெண்டு அடிகள் வந்து நோட்டாவை கூட தான் அவங்க போட்டி அப்படிங்கிற மாதிரி அப்படியே அவன் ஒரு

அங்கலையில ஒரு சந்திக்குமா இல்ல சந்திப்படறது நீங்க எல்லாரும் எல்லாம் சட்டமத்திருந்த கோடி வந்து